ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதை ரோட்டில் இருக்கிற ஒரு சின்ன பையன் வந்து கமெண்ட் அடிக்கிறான், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் சார்.
ஏன்னா அதான் அப்படிப்பட்ட கண்ணியங்களை கண்ணியத்தோடு அவர் என்னைக்கா பேசியிருக்காரு. நீங்கள் சமீபத்தில் விஜய் குறித்து அவர் என்ன சொன்னார்? நான் ஒன்றும் இடுப்பை கிள்ளிக்கிட்டு எட்நூற்றி நாற்பத்தெட்டு தொகுதியாக உயர்த்தினீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகள் பத்து.
நடிகை. ஓகே.
நீங்கள் அதே இது அறுபத்தி மூணு தொகுதிகள் உத்தர உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கும், ஐம்பது தொகுதிகள் கிட்ட மத்திய பிரதேசத்துக்கு கிடைக்கும், இருபத்தஞ்சு தொகுதிகள் வந்து ராஜஸ்தானுக்கு கிடைக்கும். பீகாரில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா உங்கள் கட்சியை கவுந்துருங்கிற நிலைமையில கூட இவ்வளவு ஒடுக்குமுறையை நீங்கள் நடத்துறீங்க. நாளைக்கு நாங்கள் இருக்கிற அந்த நாலு ஸ்டேட்ஸ் மட்டும், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த நாலஞ்சு ஸ்டேட்ஸ் மட்டும் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். தமிழர்களின் ஓட்டு வேண்டாம், தெலுங்கர்களின் ஓட்டு வேண்டாம், மலையாளிகளின் ஓட்டு வேண்டாம், ஒடிய மக்களின் ஓட்டு வேண்டாம், ஏன் மகாராஷ்டிரா கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த மக்களை நீங்கள் என்னவா பார்ப்பீங்க? அந்த மக்களுக்கான மொழிக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க? இன்னைக்கே மரியாதை இல்லை. ஜிடிபியை தயாரிக்கிற ஜிஎஸ்டியை உருவுகிற இடமாக, ரத்தத்தை குடிக்கிற இடமா பயன்படுத்திக்கிட்டு அந்த ரத்தத்தை புல்ல அங்கே கலவரமாக அங்கே பாய்ச்சுகிற வேலையை செய்வீங்க இல்லையா? இது ஏதோ பாஜக திமுகவுக்கு இடையில நடக்கக்கூடிய ரெண்டு சண்டை கிடையாது. இது தமிழ்நாட்டுக்கும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று குவிக்கப்பட்ட அதிகாரத்துக்கும் நடக்கிற சண்டை. இப்போ சொத்தை பிரிக்கும் போதோ அல்லது உரிமையை கொடுக்கும் போதோ நாங்கள் பதினஞ்சு பிள்ளை வச்சிருக்கிறோம், நீங்கள் நாலு பிள்ளை தான் வச்சிருக்கீங்க. நாங்கள் பணத்தை அதிகமாக உற்பத்தி செய்கிறோம், ஆனால் நீங்கள் பிள்ளையை அதிகமாக உற்பத்தி செய்கிறீங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் Suman Kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பேரில் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களை வஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடைபெற்றது. Kerala, punjab, telanganna மூன்று மாநில முதலமைச்சர்கள், karnataka வோட துணை முதலமைச்சர் உட்பட ஏழு மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இது ஒரு சரி அப்படின்னா annamalai வந்து இது வந்து ஒரு வாழைப்பழ காமெடி மாதிரி இருக்குது, தமிழகம் வஞ்சிக்கப்படாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம், அப்படி இருக்கப்போ வந்து ஸ்டாலின் வந்து பொய்யா பேசுகிறாரு, பீதியை கிளப்புறாரு அப்படின்னு annamalai பேசிட்டு இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு பக்கம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து இங்கே யாரும் களங்காண முடியாது, அவர்களுக்கு அதிர்வை ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையில் ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
இதை ரோட்டில் இருக்கிற ஒரு சின்ன பையன் வந்து கமெண்ட் அடிக்கிறான், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் சார்,
ஏன்னா அதான் நீங்கள் அதாவது நீங்கள் அப்படி சொன்னாலுமே இந்த நபர் அதை கமெண்ட் கொடுக்குற எப்படி இருக்குது? நான் என்ன சொல்கிறேன், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அந்த தலைவருக்கு எப்படியான தகுதி இருக்கணும், அவர் பேசுவதில் எவ்வளோ கண்ணியம் வேணும், அப்படிப்பட்ட கண்ணியங்களை கண்ணியத்தோடு அவர் என்னைக்கா பேசியிருக்காரு? நீங்கள் சமீபத்தில் விஜய் குறித்து அவர் என்ன சொன்னார்? நான் ஒன்றும் இடுப்பை கிள்ளிக்கிட்டு நான் ஒன்றும் நடிகைகள், இது வந்து சாதாரண விமர்சகர்கள் சொல்லலாம், அல்லது ஒரு கட்சியிலேயே கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்காக பேசுகிறவர்கள் சொல்லலாம்.
நடிகை
ஆனால் ஒரு கட்சி தலைவர் சொல்கிறாரு அப்படின்னா அவருடைய தரம் என்ன? அப்போ இவர் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சிங்க, நீங்கள் இதை வெறுமனே தமிழ்நாட்டு பிரச்சனை, தென்னிந்தியாவின் பிரச்சனை அப்படின்னு மட்டும் இல்லை, இந்த Delimitation அப்படிங்கிற இந்த தொகுதி மறுவரையறை, இதனால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ அந்த மாநிலங்களை எல்லாம் ஒன்றாக திரட்டுகிற வேலையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் செஞ்சிருக்கிறாரு. அதுலேயும் அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பரம விரோதிகளாக இருக்கக்கூடிய கட்சி, களத்தில் போனீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்கள் இங்கே வந்திருக்காங்கன்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா, எங்களுக்கு களத்தில் ஒரு போட்டி இருக்குது, அது உண்மைதான், எங்களுக்கு அந்த சீட்டு வேணும், அதுக்காக நாங்கள் சண்டையிடுறோம்.
இங்கே வந்திருக்காங்க.
ஆனால் அதையும் மீறி எங்களுக்கு இந்த எங்களுடைய அந்த ரீஜியன், அந்த பகுதி எங்களுக்கு முக்கியமானது. எங்களுக்கு பவர் பாலிடிக்ஸில் இடத்தை பிடிப்பதில் போட்டி உண்டு, ஆனால் மக்களின் விரோதமாக எங்களால் செயல்பட முடியாது. இது அவங்களோட நிலைமை. நீங்கள் சொன்ன annamalai நிலைமை என்ன? மக்கள் எக்கேடு கேட்டு போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு தேசியத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியின் இலக்கு என்னவோ அதைத்தான் நாங்கள் பேசுவோம். இவர்களை பொறுத்தவரையிலும் தமிழ் மக்களுக்கு எதுவெல்லாம் விரோதமானதோ அதையெல்லாம் எளிமையாக செய்வாங்க, எதெல்லாம் வேண்டாமோ அதையெல்லாம் திணிப்பாங்க. ஸோ அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் Delimitation விவகாரத்தில் மக்களை ஏமாற்றுகிற வேலை பாஜக செய்யுது. நீங்கள் ஒன்றியத்தில் உள்துறை அமைச்சர் amitshah அங்கே வந்தப்போ என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் குறையாது.
ப்ரோரேட்டா பேசிஸ், விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு.
புற புற விகிதாச்சாரம், எந்த விகிதாச்சார அடிப்படையில்?
இல்லை, annamalai அதுதான் சொல்றாரு.
விகி விகிதம்ங்கிறது, இந்த விகிதம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுங்க.
ம் ம் ஓகே,
மக்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. எழுபத்தி ஆறில் தொகுதி மறுவரையறை செய்யப்படுகிறது.
சரி.
அதிலேயே நாற்பத்தி ஒன்றாக இருந்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாக குறைக்கப்படுது. ரெண்டு இடங்களை நாம் இழந்து போயிடுறோம். இப்போ இது வந்து நம்ம மட்டும் கிடையாது, தென்னிந்தியா மற்ற, அதாவது ஏற்கனவே அதிகமாக வைத்திருந்த மாநிலங்கள், இழந்து போன மாநிலங்கள், punjab எப்படி இருக்குன்னா அதே மாதிரி இழந்திருக்கும். இப்படி அவர்கள் இழந்தவர்கள் எல்லாம் ஒரு கூட்டமைப்பு இது பண்ணி, இல்லை நாங்கெல்லாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கிறோம், நீங்கள் இப்படியே வந்து வளர்ந்து கொண்டு இருக்கு, புள்ள பத்துக்கிட்டு நிறையா ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறவன், நாங்கள் பொருட்களை உற்பத்தி செய்கிறோம், அவர்கள் மனிதர்களை உற்பத்தி செய்கிறாங்க. நீங்கள் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா எங்களுடைய மரியாதை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, உங்களுடைய அந்த குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை சரியாக செயல்படுத்தியது, சிறப்பாக பொருளாதாரத்தில் முன்னேறி இருப்பது, இதற்கெல்லாம் நாங்கள் ரிவார்டு கொடுக்குறோம், அதனால் இதை நிறுத்தி வைக்கிறோம். ஐம்பது முப்பத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல.
ரெண்டாயிரத்தி ஒன்று வரலும். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் மறுபடியும் அப்போ வந்து இதே பாஜக தான் ஆட்சியில் இருக்குது. உங்களுக்கு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறாரு. இவர்கள் சரி இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாம் இதை நிறுத்தி வைப்போம். ஏன்னா இங்கே மத் அதாவது குறிப்பாக வந்து கவுபெல்ட்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகள் எல்லாம் வளர்ச்சி குன்றியதாக இருக்கிறது, கல்வி அறிவு போதாமல் இருக்குது, வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ வேலையே இதுவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இப்போ இன்னைக்கு நீங்கள் இந்த கூட்டத்தில் வந்து பேசிய சந்திரசேகர ராவ் அவருடைய பையன் மகன் ராமாராவ் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், தென்னிந்தியா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம் ஜிடிபியில் அதிகமான உற்பத்தியில் அதிகமான இடத்துல இருக்குது. ஆனால் நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சதவீதம் தான். இப்போ நாங்கள் ஜிடிபியில் உற்பத்தி நாங்கள் பணத்தை அதிகமாக உற்பத்தி செய்கிறோம், ஆனால் நீங்கள் பிள்ளையை அதிகமாக உற்பத்தி செய்கிறீங்க. நாங்கள் ஃபிசிக்கலாக மனிதர்களை வைத்திருப்பதன் அடிப்படையில் தான் வாக்கு எண்ணிக்கை கொடுப்பதாக இருந்தால், ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதா இருந்தால், நாங்கள் பணத்தை நிறையா கொடுக்கமே, எங்களுக்கு என்ன? இதே தான் அவர் இன்னொன்று சொல்கிறாரு, telanganna ரெண்டரை சதவீதம் அளவுக்கு ரெண்டரை சதவீதம் தான் வந்து மக்கள் தொகையில் இருக்குது, ஆனால் ஐந்தரை சதவீதம் ஜிடிபியில் பங்களிக்குது. எவ்வளோ பெரிய விஷயம்! இப்படிப்பட்ட மாநிலங்கள் தென் மாநிலங்கள். இன்னொன்று punjab பாருங்க, நீங்கள் தென் மாநிலங்கள் எல்லாம் உற்பத்தியில் சிறந்த மாநிலங்கள். ஜிடிபியில் உற்பத்தினா தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு மட்டுமான உற்பத்தி இல்லை, வெளிநாடுகளுக்கு பொருட்களை ஏற்ப ஏற்றுமதி செய்து உற்பத்தியை அனு அனுப்பக்கூடிய முக்கியமான மாநிலங்கள். ஜிஎஸ்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பெரும்பகுதி அதான் முப்பத்தி ஆறு சதவீதம் சொன்னேன் இல்லையா.
ம்
அது மட்டும் இல்லாமல் punjab எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலேயே விவசாய பொருட்கள் அதிகமாக உற்பத்தியில் முக்கிய முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துக்கும் நீங்கள் இந்த Delimitation அப்ளிகபிள் ஆனால் அவர்களும் இழப்பார்கள். இப்போ எல்லாரும் சேர்ந்துருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் கணக்கு பார்த்துக்கங்க, உணர்வு ரீதியாக எதிர்க்கட்சிகள் மட்டும் இல்லை, இங்கே இந்தியா கூட்டணின்னு ஒன்று சேர்த்தோம்.
ஆமாம்,
பாஜகவை எதிர்ப்பதற்கு ஒரு அரசியல் ரீதியான பொலிட்டிக்கல் ஆப்பனண்ட், அது வந்து ஒரு கூட்டணி, அது வேற ஒரு காரணத்துக்கு, அதாவது நான் அந்த இடத்த பிடிக்கணுங்கிறதுக்காக நடந்தது. இப்போ நடப்பது என்பது உரிமைக்காக நடக்கிறது. எழுபத்தி மூன்றில் எடுத்த சென்சஸ் படி அந்த எண்ணிக்கையின்படி நீங்கள் பிரித்து கொடுப்பதாக இருந்தால் அதே பர்சன்டேஜ் வைஸ் உயர்த்துங்கள். இதுதான் இப்போ வைக்கக்கூடிய டிமாண்ட். ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எடுக்கக்கூடிய புதிய கணக்கீடோ அல்லது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுக்கப்பட்டது அடிப்படையிலையோ நாங்கள் வந்து மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வராது. இப்போ வந்து உதாரணமாக தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி மூணு தொகுதி இருக்குது, உத்தரப்பிரதேசக்கு எண்பது தொகுதி இருக்குன்னா கூடுறப்ப தமிழ்நாட்டுக்கும் தொகுதி கூடும், உத்தரப்பிரதேசக்கும் தொகுதி கூடும்.
ம் ம்
இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்க செவன் பர்சன்டேஜ் அப்படியே இருக்கும், யூபிக்கு இருக்க ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அப்படியே இருக்கும்.
அது
எண்ணிக்கை கூடும், ஆனால் உங்களுக்கு மட்டும் குறையாது, ஒட்டுமொத்தமாக ஏற்றுவோம் அப்படின்னு தான் annamalai சொல்கிறேன்.
அதுதான் கூடும்போது ஈக்குவலாக கூடும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதில் ஒரு ட்ரிக் இருக்குது.
என்ன?
அதைத்தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பேசியிருப்பது அதுதான். இப்போ நீங்கள் எட்நூற்றி நாற்பத்தெட்டு தொகுதியாக உயர்த்துவதாக திட்டம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு தொகுதியாக உயர்த்தினீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகள் பத்து.
ஓகே,
நீங்கள் அதே இது அறுபத்தி மூணு தொகுதிகள் உத்தர உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கும், ஐம்பது தொகுதிகள் கிட்ட மத்திய பிரதேசத்துக்கு கிடைக்கும், இருபத்தஞ்சு தொகுதிகள் வந்து ராஜஸ்தானுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் ஆமாம், இப்போ ஏற்றுறதுங்கிறது நமக்கு பத்து தான்.
உயர்த்தினாலும் நமக்கு பாதிப்பு தான்.
அதே மாதிரி இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு உள்ளேயே பிரிக்கிறதா இருந்தாலும் இவர்கள் மக்கள் தொகையை கணக்கெடுத்து வச்சுக்கிட்டு அந்த அடிப்படையில் பிரிக்கிறதா இருந்தா நமக்கு ஒன்பது தொகுதிகள் குறையும், அவர்களுக்கு பதினோரு தொகுதிகள், அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு பதினோரு தொகுதி அதிகமாகும், ராஜஸ்தானுக்கு ஆறு தொகுதி அதிகமாகும். இப்போ எப்படிப்பட்ட நிலைமை பாருங்க, நமக்கு இங்கே பத்து தொகுதி குறையுது, அவர்களுக்கு பத்து தொகுதி கூடுதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த கவுபல்ட்டில் இருக்கக்கூடிய நாலைந்து மாநில உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், இது ராஜஸ்தான், இந்த மாநிலங்கள் இவர்கள் ஜெயித்தால் மட்டும் போதும்.
அங்கே கூடுது. இந்த கவு பெல்ட்னு எதை குறிப்பிடுறீங்க? இல்லை எதுக்காக கவு பெல்ட்டுன்றீங்க எனக்கு புரியல.
கவுபல்ட்னா என்ன? அந்த மாட்டை வைத்து அரசியல் செய்து அந்த அதாவது இந்துத்துவ அரசியலை அவர்கள் நிலையூன்றி வைத்திருக்கிறார்கள், அந்த பகுதியை கவுபல்ட்னு நம்ம சொல்றோம். மற்றபடி நம்ம என்ன சொல்றோம்னா அங்கிருந்து வருகிற மக்களும் மக்கள் தான். நாம் என்ன சொல்றோம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்கிறோம். இருக்கிற வீட்டில் ரெண்டு பேர் நல்லா நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, குழந்தைகள் ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கல.
படிச்சு
நாலு பேர் வந்து வீட்டு வேலை எதுவும் போகலை அல்லது வேலையில் குறைவாக சம்பாதிக்கிறாங்க, வீட்டில் நாலஞ்சு குழந்தைகள் எக்ஸ்ட்ரா பெற்றுக்கிட்டாங்க. இப்போ சொத்திலும் சரி எல்லாவற்றிலும் குடும்ப நிர்வாகத்தில் இவர்களுடைய பணம் அதிகமாக விழுது, ரெண்டு பேருடைய பணம். ஆனால் ரெப்ரசன்டேஷன் எல்லாருக்கும் இருக்குது சரியான அளவில், அதாவது அண்ணன் எத்தனை பேர் தம்பி எத்தனை பேரோ அந்த அடிப்படையில் இருக்குது. இப்போ சொத்தை பிரிக்கும் போதோ அல்லது உரிமையை கொடுக்கும் போதோ நாங்கள் பதினஞ்சு பிள்ளை வச்சுருக்கிறோம், நீங்கள் நாலு பிள்ளை தான் வச்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு கம்மின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இத்தனை நாளும் கொடுத்த பர்சன்டேஜ் வைஸ் நான் எவ்வளோ இன்புட்டு போட்டிருக்கிறேன். இப்போ அதைத்தான் வந்து இன்னைக்கு ராமாராவ் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் போட்ட பொருளாதார பங்களிப்பை நீங்கள் கணக்கில் கணக்கில் சொல்லுங்கள். அப்போ நீங்கள் தலையை எண்ணுவதாக இருந்தால் நாங்கள் பணத்தை எண்ணுவோம். இதுதான் இப்போ சொல்லியிருக்கிற முக்கியமான இது. சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த இடத்தில் தான் பழைய கணக்கை வச்சுக்கிடுவோம். எப்படி இங்கே ரெண்டு அண்ணன் ரெண்டு பேர், இங்கே நாலு பேர்னா இந்த நாலு பேர் இந்த கணக்கே வச்சுக்கிடுவோம். நீ எத்தனை பெற்றிருக்கிற, நீ எத்தனை பெற்றிருக்கங்க கணக்கை வைத்துக் கொள்ள வேண்டாம். எழுபத்தொன்னு கணக்குப்படி பிரிக்கிறதா இருந்தால் பிரிக்கலாம், அல்லது இருப்பதையே தொடர்வதாக இருந்தால் தொடரலாம்.
இல்லாட்டி இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
எப்படி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்னு ரெண்டு இருபத்தஞ்சு போனுச்சோ இன்னொரு இருபத்தஞ்சுக்கும் தள்ளலாம் அப்படிங்கிறது கணக்கு.
இன்னொன்று அது நாடகம் அப்படின்னு இன்றைக்கி பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து கருப்பு கொடியை பிரித்து கருப்பு சட்டையை போட்டு தமிழிசை annamalai எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, பார்த்துப்பீங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தாங்கள் செய்வது நாடகம் அப்படின்னு தான் அவங்க அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. ஏன்னா இவர்களுக்கு உணர்வு ரீதியிலேயே என் துளி அளவும் இந்த நாட்டு மக்களுக்காக அதாவது இந்த இந்த உண்மையிலே சொல்றதா இருந்தா இவர்கள் தமிழர்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். நீங்க ஹிந்தி இசை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை இந்த சமூக ஆ அதான் இந்த சமூக ஊடகங்கள் முழுவதும் வைத்ததன் விளைவு யாரும் அந்த கேள்வியை கூட கேட்கல.
தாங்கிக் கொள்ள முடியாதுன்றாங்க, தாங்கிக் கொள்ள முடியாதுன்றாங்க.
அந்த அம்மாவே சொல்லிட்டு என்னை யாரும் இந்தி இசைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி பத்து பேருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். நீங்களே உங்க வாயால இப்போ எல்லா டிவிலையும் எல்லா இடத்துலையும் சொல்லுதாங்க. இப்போ மக்கள்கிட்ட போய் என்ன சேரும் அப்படின்னா ஹிந்தி இசை அப்படின்னு தான் போய் சேரும். இப்போ இந்த நிகழ்ச்சி, இப்போ இந்த மாதிரி நாடகம்னு சொல்லி நீங்கள் நட நடத்துகிற நாடகம் இருக்கு இல்லையா, இதன் மூலமாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக இசைப்பதே, உங்க கூடாரம் இசைப்பதே ஹிந்தி இசைதான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை, annamalai கேட்குறது சிவகுமார் வந்தார், pinarayi vijayan வந்தார்ல, pinarayi vijayan வந்து நீங்கள் கேட்க வேண்டியதானே, முல்லைப்பெரியாரை பற்றி பேச வேண்டியதானே, சிவகுமார்ட்ட வந்து மேகதாது அணையை பற்றி பேச வேண்டியதானே, அதெல்லாம் விட்டுட்டு இந்த கூட்டம் எதுக்கு நடத்துறீங்க?
ம் ம் அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், punjab இல் ஆம் ஆத்மிக்கும் congress உக்கும் இடையில முரண் இருக்குது. odisha வில் பட்நாயக்குக்கும் congress உக்கு இடையில முரண் இருக்குது. அதே மாதிரி சந்திரசேகர் ராவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய congress உக்கு இடையில முரண் இருக்குது. அது இல்லை விஷயம். உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அல்லது இந்த மாநிலத்துக்கு இந்த மாநிலத்துக்கு இருக்கிற பிரச்சனை என்னங்கிறது வேற. நம்ம எல்லாம் ஒன்றிணைக்கிற புள்ளி இது. இது வந்து பெரியார் சொன்னது. நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், நம்மை ஒன்றிணைக்கிற புள்ளி எதுவோ அதை வலுவாக பற்றி கொள்வோம். அதாவது ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தில் சொன்ன வாசகம் இது. அதை இன்னைக்கு நாம நினைவு கூற வேண்டி இருக்குது.
ம்
நம்மை ஒன்றிணைக்கிற புள்ளி என்பது இன்னைக்கு உணர்வுபூர்வமாக நாம் இன்னைக்கு இழக்கவிருக்கிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டி தெரிந்து தெரிகிறது மட்டும் இல்லைங்க,
ம்
எதிராக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோயின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. முன்கூட்டி வருவதை உணர்ந்து அதற்கு எதிராக சரியாக காப்பை நடத்துகிற ஒரு அரசனுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவம் நடக்க போறதில்ல, அவன் வந்து எந்த பிரச்சனையும் முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணுவான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அப்போ அந்த அளவிற்கு தனக்கு மட்டும் இல்லை, தனக்கு நேருகிற பிரச்சனை மட்டும் இல்லை, தென்னிந்தியாவிற்கு, ஏன் punjab உக்கு, odisha வுக்கு எல்லோருக்குமான பிரச்சனையை முன்கூட்டியே உணர்ந்து அதற்கு எதிராக ஒரு அரணை உருவாக்குகிற வேலையை இன்னைக்கு நடந்திருக்குது. இங்க நடக்கிறது அப்படின்னு உண்மையிலேயே வாழப்பட காமெடி, கவுண்டமணி காமெடி எல்லாம் இந்த பாஜக குரூப் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
இல்லை, அவர் கேட்குறத எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் வந்து சிவகுமார்ட்ட மேகதாது அணையை பற்றி கேட்கலாம்ல.
அதுதாங்க சொல்றேன்.
ம்
ஏங்க, உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கும். எங்களை ரெண்டு பேரையும் வஞ்சிக்கிறது யாரு?
ம்
நான் இன்னைக்கு வந்து நிற்பது என்பது எங்களை வஞ்சிக்கிற, எங்களுடைய உரிமையை ஒடுக்குகிற, இன்னைக்கு ஒரு மைனாரிட்டி அரசா நிக்கிற நீ தெலுங்கு தேசமும் பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா உங்க கட்சியை கவுந்துருங்கிற நிலைமையில கூட இவ்வளவு ஒடுக்குமுறையை நீங்க நடத்துறீங்க.
ம் ம்
நாளைக்கு நாங்க இருக்கிற இந்த நாலு ஸ்டேட்ஸ் மட்டும், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த நாலஞ்சு ஸ்டேட்ஸ் மட்டும் நாங்க கான்சன்ட்ரேட் பண்ணா போதும். தமிழர்களின் ஓட்டு வேண்டாம், தெலுங்கர்களின் ஓட்டு வேண்டாம், மலையாளிகளின் ஓட்டு வேண்டாம், ஒடிய மக்களின் ஓட்டு வேண்டாம், ஏன் மகாராஷ்டிரா கூட எங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அந்த மக்களை நீங்க என்னவா பார்ப்பீங்க? அந்த மக்களுக்கான மொழிக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க? இன்னைக்கே மரியாதை இல்லை. இன்னைக்கு இவ்வளவு இவ்வளவு போராட்டம் போராடுறோம், இப்ப கூட உங்களுக்கு உணர்வு இல்லை, உங்களுடைய தோலில் வந்து அது சுடவில்லை அப்படின்னா நாளைக்கு நீங்க அந்த நாலு மா மாநிலங்களை மட்டும் பார்த்து கொண்டு இங்க வெறுமனே உணவு, அதாவது ஜிடிபியை தயாரிக்கிற ஜிஎஸ்டியை உருவுகிற இடமாக, ரத்தத்தை குடிக்கிற இடமா பயன்படுத்திக்கிட்டு அந்த ரத்தத்தை புள்ள அங்க கலவரமாக அங்க பாய்ச்சுகிற வேலையை செய்வீங்க இல்லையா?
இல்லை மு
அங்கே கோயில் கட்டுவீங்க, அங்கே பூஜை நடத்துவீங்க, என்ன
இல்லை, மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க, மொழியை வச்சு நஞ்ச பரப்புறாங்க, ஊழலை மறைப்பதற்காக இந்த நாடகத்தை போடுறாங்க அப்படின்னு amitshah விமர்சிக்கிறார் திமுக.
நல்லா புரிஞ்சுங்க. அதாவது மொழி பிரச்சனை முதல்ல வந்துச்சா, ஊழல் பற்றிய இன்னைக்கு நீங்கள் ஆயிரம் கோடி ஊழலை தான் அவர் சொல்றாரு. இந்த ஆயிரம் கோடி ஊழல்னு இவங்க உருட்டின உருட்டு இருக்கு இல்லையா, அது முதல்ல வந்துச்சா? அதே மாதிரி இவர்கள் சொல்லுகிற Delimitation பிரச்சனை முதலில் இருக்கிறதா, அல்லது இந்த இன்னைக்கு நீங்கள் ed raid முதல்ல இருக்குதா? ed ரைட்லையுமே நீங்கள் எதை பிடித்தீர்கள், எந்த அடிப்படையில் அந்த கேஸ் போட்டிருக்கீங்க, அந்த கேஸ் நிறுத்துறதுக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா?
இந்த ரைடு விஷயத்தை முன்கூட்டியே கணிச்சுதான் இந்த மொழி விஷயத்தை எடுத்தாங்க திமுக அப்படின்றாங்க.
நீங்கள் மொழி மொழி பிரச்சனையை முப்பத்தி எட்டுல இருந்து இருக்குங்க, அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு, இப்போ அது வந்து நீங்கள் பிஎம்சி பள்ளிகளுக்கு பணம் தர முடியாதுன்னு உங்களுடைய ஆள் தானே சொன்னாரு.
அது ஓகே. இப்போ ம்
உங்களுடைய இப்போ தர்மேந்திர பிரதான் சொன்னதுக்கு அப்புறம் தானே அது வீரியமாக வெ வெடிச்சுதுங்க.
தர்மேந்திர பிரதான்.
இன்னும் சொல்றதா இருந்தா திமுகவோ அல்லது முதலமைச்சரோ அதெல்லாம் உசுப்பி விடலை. நீங்க நல்லா பாருங்க, தர்மேந்திர பிரதான் அதுக்கு சொன்ன அந்த டோன் இருக்கு இல்லையா, கும்பமேளாவிலே அது அதுக்கு பார்த்துட்டு அந்த அதில் வந்து கேட்கும் போதும் அதில் வந்து அப்படி நீங்கள் அன்கான்ஸ்டியூஷனாக இயங்குது tamilnaduன்னு சொல்லி ஏளனமாக பேசியதன் விளைவு தான் தமிழர்கள்லாம் டெம்ட் ஆயிட்டாங்க. இது நாம அதாவது என்னன்னா பொலிட்டிக்கலி அவர்கள் தான் நம்மளை அடக்குகிறார்கள். இன்னும் கூடுதலா பொலிட்டிக்கலாக மட்டும் இல்லை, நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமையான தொகையே கொடுக்கலாங்கும் போது உணர்ச்சி வசப்படுவோமா இல்லையா? இது வெறும் பொலிட்டிக்கல் நடவடிக்கையா? இது வெறுமனே ஒரு கட்சி செய்கிற வேலையா? இது எங்களுடைய உரிமை. இது வெறுமனே நான் தான் சொல்றேன் மறுபடியும் மறுபடியும் எல்லா காலகட்டத்திலையும் நான் சொல்றது, இது ஏதோ பாஜக திமுகவுக்கு இடையில நடக்கக்கூடிய ரெண்டு சண்டை கிடையாது.
ம்
இது தமிழ்நாட்டுக்கும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று குவிக்கப்பட்ட அதிகாரத்துக்கும் நடக்கிற சண்டை. இது இப்படி புரிஞ்சுக்கங்க. இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இது மற்ற மாநிலங்கள் மேல் பாயும் போதும் அதே அடிப்படையில் தான். நீ அங்கே இருக்கக்கூடிய கட்சி மேலே நீங்கள் பார்க்காதீங்க. இன்னைக்கு நீங்கள் ktr அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, அதாவது ராமாராவ் சொல்லியிருக்காரு இல்லையா, அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதோ அது அதே மாதிரி pinarayi vijayan இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ம்
நீங்கள் இந்த ஃபெடரல் செட்டப் என்பது, நாம் எல்லாம் ஒன்றாக இருப்பது என்பது, கூட்டாட்சி என்பது நம்மளுடைய அதாவது இனாம் கிடையாது, அன்பளிப்பு கிடையாது, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த பரிசு கிடையாது. This is our right, இது எங்களுடைய உரிமை. அப்போ நாம் இங்கே கேட்பது என்பது உரிமை. இது ஏதோ உங்களோட சண்டை போடுறதுக்கு ஒரு வாக்கு அரசியலுக்கான சண்டை கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றோம், அந்த கட்சிகள் எல்லாம் வெறுமனே ஓட்டு கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அதை மீறிய ஒரு லட்சிய எல்கைக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்களே தவிர ஏதோ வாக்கை அறுவடை செய்வதற்காக அல்ல, மக்கள் நலனுக்காக வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க பாஜக தொடுக்கிற கணைகள் இருக்கு இல்லையா, பொய்யான குற்றச்சாட்டுகள், இது எல்லாமும் இப்படிப்பட்ட அதிர்வுகள் வடக்கவர்களும் பரவுது, இது பரவக்கூடாது, அதனால இது ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு திருப்பி நிறுத்துறாங்க.
யார் வந்து குற்றம் செய்கிறார்களோ அவர்களே நியாயமானவர்கள் மீது திருப்பி நிறுத்துகிற ஒரு வேலையை செய்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை, நாளுக்கு நாள் இங்கே பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் வந்து ஊழல் பெருக்கெடுத்து போடுது, நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு மோசமாயிட்டு இருக்கு, தினம்தோறும் கொலைகள் நடக்குது. இதெல்லாம் மறைப்பதற்காக இந்த மும்மொழி கொள்கை, Delimitation ஒவ்வொன்றா எடுத்து வந்து திமுக நாடகம் போடுது அப்படின்றாங்க பாஜக.
இல்லை, இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இல்லை, பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, இங்கே வந்து போதைப் பொருள் அதிகம், முதல்ல போதை போதைப் பொருள்னாங்க, சரிங்களா? இந்த எதுக்குமே டேட்டாவே கிடையாது. நீங்கள் பேப்பரை பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரம் வருங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பரப்பு, ஏழரை கோடி மக்கள் கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டில் மூளைக்கு மூளை ஏதாவது ஒரு கிறுக்குப்பை ஏதாவது ஒரு தப்பை பண்ணிகிட்டு இருப்பான். பேப்பரில் வர செய்தி எல்லாமுமே வந்து டேட்டா கிடையாது. மொத்த டேட்டாங்கிறது எங்கே இருக்குன்னா, நீங்கள் இந்தியா முழுவதும் குற்றங்களின் அடிப்படையில் இந்த நாடு எந்த இடத்துல இருக்குது, பெண்கள் பாதுகாப்பில் இந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பாதுகாப்பிலும் குற்றங்கள் அதிகமாக இருப்பதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடப்பதும் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மறுபடியும் அந்த நாடு அந்த மாநிலங்கள் தான் அதிகமான இடத்துல நிற்கிது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தேழாயிரம் கேஸ் ஒரு வருஷத்தில் பதிவு செய்யப்படுது. இங்கே ஐயாயிரத்தி இரநூத்தம்பது கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பத்து மடங்கு அதிகம். அப்போ எந்த விதத்திலையுமே டேட்டாவால் உங்களால் ப்ரூஃப் பண்ண முடியாத மிக மோசமான ஆட்சி நீங்கள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் நடத்திட்டு இருக்கீங்க. அப்போ இங்கே எந்த இடத்துலையுமே மக்கள் பாதுகாப்பில்லாத ஒரு நிலை இருக்குது அப்படி கிடையாது. அதே மாதிரி ஊழல் நடக்கு அப்படிங்கிறதுக்கு
இல்லை, அப்படிதான் சார் சொல்றாங்க. உயிரோட வீடு திரும்பமான்றதே இங்கே அச்சமா இருக்கு. ஜாகிர் ஹுசேன் வந்து வீடியோ போறாரு, அவர் கொல்ல போறாரு, இன்னைக்கு அவர் பையன் வந்து திரும்ப வீடியோ போடுறாரு, அந்த மாதிரி நிலைமை இருக்கு அப்படின்னு சீமான் சொல்றாங்க, annamalai சொல்றாங்க.
அதான் அதான் அதாவது நான் தான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஒரு கேஸுன்னு ஒவ்வொரு இடத்துல நடக்க தாங்க செய்யும்.
ம்
ஆனால் ஒட்டு மொத்தமாக டேட்டா என்ன சொல்லுது, மொத்தம் எத்தனை பேர் செத்துருக்காங்க, ஒரு ஒரு மாதத்தில் ஒரு வருஷத்தில் எத்தனை கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது, பெண்களுக்கு எதிராக எவ்வளோ குற்றங்கள் நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் இங்கேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு வந்தால் தான் தெரியும். நான் என்ன சொல்கிறேன், அதான் ஜஸ்ட் இந்த விந்திய மலை தாண்டி மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் அப்படி ஒரு போய் போயிட்டு அப்படி திரும்பி வந்துட்டிங்கன்னா போதும்.
ம் ம்
நீங்கள் நான் சொல்ல வேண்டாம், பீகாரில் ஒரு டீச்சர் அம்மா ஒரு வீடியோ போட்டாங்க, இருக்கிறதுலே சிவிக் சென்ஸ் இல்லாத ஒரு நபர்கள் இந்த பீகார்காரங்க தான் சொல்லி திட்டிவிட்டாங்க. அந்த வீடியோ செம வைரல் வைரலாகி கடைசியில் அந்த அம்மா கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் டீச்சரு ம அந்த அம்மாவை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் காதுகளால் இந்த கேடுகளை எல்லாம் கேட்கக்கூடாது, அதனால் நீங்கள் இந்த வேலையை விட்டு ஓடி போங்கன்னு தூக்கி தூர போட்டு விட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பெங்களூரில் வேலை செய்திருக்கிறேன், நான் நார்த் ஈஸ்டில் வேலை செஞ்சுருக்கேன், இவ்வளோ ஒரு மோசமான நபர்களை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவிற்கு நான் சொல்கிறது வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். அது போக நீங்கள் டேட்டாவாக எடுத்துக்கிட்டீங்கனாலும் பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இந்த மாநிலங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியும். இன்னும் கூடுதலாக இந்த ரயில்வே இதை வந்து எப்படி உடைச்சாங்க பார்த்தீங்களா?
நம்ம ஊர்லலாம் இப்படிப்பட்ட ஒரு சிவிக் சென்ஸ் இல்லாமல் எவ்வளோ நேரம் காத்து கிடந்தாலும் ரயிலை உடச்சி தள்ளிக்கிட்டு ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து அன்ரிசர்வ்ல உள்ளவங்கெல்லாம் உள்ளே போய் இப்படி பண்ணக்கூடிய செயலெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுவதற்கு வடநாட்டிலிருந்து வருகிற, அதுவும் பாஜகவிற்கு எந்த தகுதியுமே கிடையாது. சட்டம் ஒழுங்கில் நாம் சீரும் சிறப்புமாக இருக்கிறோம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக எந்த இடத்துலையும் நீங்கள் சொர்க்கத்திலேயே சொர்க்கத்தையே கட்டுவிச்சாலும், இந்த திரிசங்கு சொர்க்கம்னா இல்லை, விஸ்வாமித்திரர் சேர்ந்து சொர்க்கத்தை கட்டுவித்தாருன்னா அதே மாதிரி ஒரு சொர்க்கத்தையே கட்டினாலும் சரி, அங்கேயும் ரெண்டு குற்றம் நடக்கத்தான் செய்யும். அந்த குற்ற குற்றங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு இது மொத்தமாக மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு சைடு வந்து வேல்முருகன் கூட்டணி கட்சியிலேருந்து திமுக கூட்டணிலேருந்து வெளில வரதுக்கான சமிக்கைகளை வெளிப்படுத்துறாரு. இன்னொரு சைடு வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு ஒரு நரேட்டிவ் செட் ஆகி போய்கிட்டே இருக்கு. எப்படி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ மிக நீண்ட கூட்டணியாக இந்த கூட்டணி தான் விளங்குகிறது. ப பதினேழு பதினெட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து இந்த கூட்டணி பல்வேறு தேர்தல்களை சந்தித்துக்கிட்டு வருது. இல்லை எந்த கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி கூட நகரலை. அது ரொம்ப முக்கியமானது.
ஆனால் இப்போ தென்படுதே
அதுதான் அதுதான் இது இப்போ தென்படுது நீங்கள் சொல்கிறீங்களா? இதே இது இருபத்தி ஒன்றுலையும் தென்பட்டிருக்கோம், அதுக்கு பின்னாடியும் வந்து தென்பட்டிருக்கோம். தென்படுவது என்பது பகிரங்கமாக வெளியில் வர்றது. அப்படிப்பட்ட வெளிப்பாடு வந்தாலும் கூட இந்த க கூட்டணியை எளிதில் உடைக்க முடியாது. எப்படியாவது உடைச்சிடணும்னா முயற்சி பண்ணுறாங்க, அது நடக்கவில்லை, நடக்காது அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆகுது. இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கட்சி, அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ, நீண்ட நாளாக கூட்டணியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி நபர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு அல்லது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு போர் அடிக்கும். ரொம்ப நாளாக இதே கூட்டணியில் இருக்கீங்க, ஒரு சேஞ்சும் இல்லையே அப்படின்னு தோணும். நாம் ஏதோ மிகப்பெரிய தியாகத்தையோ அல்லது இழந்துட்டு தான் நாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு கிடைக்க வேண்டிய ரெப்ரசன்டேஷன் கிடைக்கல அப்படின்னு கூட கீழே ஒரு குறை இருக்கும். அந்த குறையெல்லாம் மேலே தலைமைக்கு, அந்த கட்சியின் தலைவருக்கு வரும்போது கொஞ்சம் வருத்தப்படுவார். மறுபடி கூப்பிட்டு முதல்வர் பேசினார்னா எல்லாம் முடிஞ்சு போவோம். மற்றபடி இது ஸ்ட்ராங்காக இந்த பாஜக என்கிற பாசிச கோட்பாடு கொண்ட ஒரு மிகப்பெரிய பூதத்தை அடித்து வீழ்த்துகிற கூட்டணி, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
அந்த குறை வந்து விசிகாக்கு இருக்குது, கம்யூனிஸ்டுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குன்றீங்களா?
அது அந்த குறை வந்து நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னா திமுகக்குள்ளே இருக்கும். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே இருக்கிற கீழே இருக்கிறவங்களுக்கு என்னங்க எங்களுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது அது வந்து அவங்க எதையோ பெருசாக எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் விசிபிளாக தெரிகிற திட்டங்கள் இருக்குது பாருங்க, எவ்வளோ பெண்களுக்கான திட்டங்கள், பெண்கள் ச
இல்லை, இவ்வளவும் செஞ்சாலும் களம் வந்து திமுகவுக்கு சாதகமாக இல்லை. அதனால தான் வந்து திமுக ஒரு பயத்தில் இருக்குது. அதிமுகவும் பாஜகவும் சேரக்கூடாதுன்னு திமுக அச்சப்படுது. தங்கம் தென்னரசுக்கு என்ன அவ்வளோ அக்கறை, அதிமுக பாஜக கூட்டணி வச்சிடக்கூடாதுன்னு தங்கம் தென்னரசுக்கு என்ன அவ்வளோ அக்கறை அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒன்றா சேர்ந்து வந்தாலும் சரி, எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது தங்கம் தென்னரசு சொன்னதை நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து முதல்வர் சொன்னதை சொல்கிறேன். இதுக்கு என்ன பதில்? நீங்கள் எப்படி வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நான் தனித்தனியான்னு சொல்கிறது நீங்கள் பாஜக அதிமுக மட்டும் கிடையாது, நீங்கள் இப்போ புதுசாக முளைச்சி வர்ற தவெக முதற்கொண்டு எல்லாம் சேர்ந்துக்கிட்டாலும் சரி, எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. நாங்கள் வெல்வோம் அப்படிங்கிற உறுதியாலும் இருக்கிற இருக்கிறாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் பாலிடிக்ஸில் அவரவர் பேசுகிற ஒரு விஷயம்.
தாவேக்காவே திமுகவோட பி டீம்னு annamalai சொல்லிட்டு
அதாவது ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடை பாருங்க. ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, இடி ஒரு கேஸை வந்து போடணும்னாலே இங்கே ஒரு மணி லாண்டரிங் நடந்திருக்கு, முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த பணம் வந்து புழக்கப்பட்டிருக்குது, அதாவது தவறாக கையாடல் செய்யப்பட்டிருக்கு. இதை சொன் இதை செஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் இடி கேஸ் ஃபைல் பண்ண முடியும். அப்போ அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு இவங்க தேடும்போது அப்படி பண் அப்படி தேடணும்ல, அப்படி எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் தான் இவங்க வந்து அந்த இதை நடத்திருக்காங்க.
இல்லை, பழைய எஃப்ஐஆர் இருக்குன்றாங்களே.
அந்த பழைய எஃப்ஐஆர்னா நத்தம் நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி இவங்கெல்லாம் இருந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து போடப்பட்ட எஃப்ஐஆர்.
தங்கமணி
மொத்தம் நாற்பத்தோரு எஃப்ஐஆர்களை ஒன்றா அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிமுக ஆட்சி காலத்தில் உள்ள எஃப்ஐஆர். இப்போ இப்படி ஒரு கொடுமை, ஒருவேளை கேஸை ஒருவேளை இவர்கள் அந்த கேஸை இது பண்ணிட்டாங்க, பில்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மாட்ட போகிறது தங்கமணி நத்தம் விஸ்வநாதன் தான், சரிங்களா? இவர் வந்து பின்னாடி தான் நிற்கிறாரு. ஆனால் இது அப்படிப்பட்ட அது உண்மையே கிடையாது. என்னன்னா டாஸ்மாக் நிறுவனம் உள்ளுக்குள்ள நடந்த கையாடல்களை அதற்கு மேல் போட்ட கேஸ். டாஸ்மாக் நிறுவனத்தின் மேல நீங்களோ இல்லைன்னா வேற யாரோ போட்ட இப்படி ஒரு ஊழல் நடக்குன்னு போட்ட கேஸ் கிடையாது. நிறுவனம் உள்ள இருக்கக்கூடிய ஊழியர்கள் மேல் கையாட. இப்ப என்னன்னா, நீங்க செந்தில் பாலாஜி கேட்ட கேள்வி அதுதான். நாங்க உள்ளுக்குள்ள நடக்கிற குற்றங்களுக்கு எதிராக கேஸை போடுறோம், நீங்க அதையே எங்களுக்கு எதிரான கேஸா மாத்துவீங்கன்னா அப்ப சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை நாங்க எடுக்கக்கூடாதான்னு கேட்கிறாரு. அது ரொம்ப முக்கியமானது. அப்போ இவர்களை பொறுத்தவரையிலும் டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக போட்டப்பட்ட கேஸையே நிறுவனத்துக்கு எதிராக பயன்படுத்துகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்கிறார்கள். அதுல கூட இவர்கள் வெற்றி பெற முடியாது. ஏன்னா இவ்வளவு ஓட்டையை போட்டு வச்சிருக்காங்க, இவர்கள்ட்ட ஆதாரம் இல்லை. ஒண்ணு, இதை இப்படி வச்சுக்கோங்க. இவ்வளவு பலவீனமான ஒரு கேஸை வச்சுக்கிட்டு இந்த கேஸை வச்சு உடனே நடவடிக்கை எடுங்கன்னு தவெக சொல்லுது.
தவெக
நீங்க பாஜகவும் திமுகவும் கூட்டாளியா இருக்கீங்க, அதனாலதான் நீங்க அவன் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றாங்க.
திமுகவும் கள்ள கூட்டணி.
இது பொருள் என்ன? சீக்கிரம் பிடிச்சு போடுங்கய்யா, நாலு திமுக காரனை பிடிச்சு போடு அப்படின்னு. அதாவது சட்டமோ நீதித்துறையோ இதை பத்தி எந்த அறிவும் இல்லாம அவசரமா, அதாவது அதாவது தாயை விட பிள்ளை குட்டி அதிகமா துடிக்குது. அப்ப பாஜகவினுடைய குட்டியாக, பாஜகவினுடைய பி டீமாக இருக்கிற விஜய்க்கு கூடுதலான துடிப்பு இருக்கு. ரெண்டு பேருக்கு இலக்கு ஒண்ணுதான், திமுகவை சீக்கிரம் தூக்கி உள்ள போடணும் அல்லது வீழ்த்தணும். ஆனா அதுக்கான ஆதாரமோ எவிடன்ஸோ இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, நீங்கள் எல்லாம் விஜயை பாஜகவோட பி டீம்ன்றீங்க, ஆனால் annamalai வந்து திமுகவோட பி டீம்ன்றாரு. எதை தான் நம்புறது?
நீங்க என்னையும் நம்ப வேண்டாம், இதெல்லாம் பண்ண வேண்டாம். ரெண்டு பேரும் என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்ன அறிக்கைகள் வந்திருக்கு, எல்லாம் யூடியூப்ல இருக்கு, எல்லாம் உங்களுடைய உங்களுடைய சைட்ல இருக்குது.
அவ்வளோ கடுமையாக விமர்சிக்கிறாரே சார்.
ஒரு நாலு நியூஸ் எடுங்க, இங்கே நாலு நியூஸ் எடுங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுவாங்க. நீங்கள் இங்கே ஒரு இந்த பெண் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த வல்லு வல்லுற பாலியல் வல்லுறவு, அதோட குற்றம், அதுக்கு மூல காரணம் யார்?
அண்ணா பாலியல் வன்கொடுமை.
ஆறு யூனிவர்சிட்டிக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கப்படலை. நீங்கள் துணைவேந்தரை நியமிக்காமல் இருந்தது யாருடைய குற்றம்? உங்களுடைய வீம்பு, உங்களுடைய உங்களுடைய வலுதான் காரணம். அப்போ பாஜக தன்னுடைய மோட்டிவேஷனோட, அதுவும் குறிப்பாக பாஜகவால் அனுப்பப்பட்ட ஆர் என் ரவி அவர்களால் நடத்த நடத்தப்பட்ட ஒரு தப்பு, அவர் செஞ்ச மிகப்பெரிய குற்றம். அப்போ இந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு குற்றம் நடக்குன்னா அங்கே சிசிடிவி சரியில்லைனாலும், அங்கே பாதுகாப்பு இல்லைனாலும், அங்கே துணைவேந்தர் இல்லைங்கிறது தான் முதல் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறவரே அவர் தான். அவற்றை கொண்டு போய் நீங்கள் வந்து பெட்டிஷனை கொடுத்து இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இங்கே பாதுகாக்குங்கன்னு சொன்னால் இவரை யாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க? விஜயை யாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க? இங்கே வந்து சிவப்பும் மஞ்சளும் தனித்தனியாக இருக்குது. அது ரெண்டையும் கலக்குனீங்கன்னா இங்கே காவி, ரெண்டும் ஒன்று தான்.